வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் 5500 லோடர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. 2014 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch, creeper gear ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் 70% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 20% கண்டிஷனில் இருக்குங்க. லோடர் பார்த்தீங்கன்னா குன்னத்தூரில் போட்ட லோடர் தாங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆத்தூரில் தான் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த லோடருக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. விலை பார்த்தீங்கன்னா 7 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது லோடர் கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லோடர் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. குன்னத்தூரில் பார்த்தீங்கன்னா நல்ல லோடருக்குன்னு பேர் வாங்கினதுங்க.